வணக்கம்ண்ணா.
என்னண்ணா நீங்க வந்திருக்கீங்க, அக்கா வரலையா?
இல்லண்ணா, அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. எனக்கும் ஹோட்டல்ல சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு, அதான் இன்னைக்கு சமைச்சிடலான்னு பார்த்தேன்.
சரி சரி சரி.
ஹலோ,
எங்கடா இருக்க?
எங்கதான்? ஸ்கூல் பக்கத்துல காய்கறி கடை இருக்குல்ல, அங்கதான் நான் இருக்கேன்.
சரி இரு, நான் வரேன்.
ம் சரிடா. இந்தாங்கண்ணா, இதில் போட்டுருங்க.
ம் கொடுங்கண்ணே.
எவ்வளோண்ணா?
இரநூத்தம்பதுண்ணே.
ஆ இந்தாங்கண்ணா, வரேண்ணா.
வண்டியில ஏறுறா.
ம் என்னடா என்னாச்சுடா?
தெரியலடா.
ஆஃப் பண்ணி ஆன் பண்ணு. பெட்ரோல் போட்டியா?
ம் போட்டேன்டா.
அப்ப என்னன்னு பாரு.
என்னாச்சு?
தெரியலண்ணா.
சரி, இப்படி ஸ்டாண்டை போடு, திரும்ப ட்ரை பண்ணி பாரு.
எல்லாத்தையும் நடந்தது.
பாரு,
ஆ தெரியலண்ணா, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
அண்ணா என்னாச்சு?
ட்ரை பண்ணி பாரு.
ம்
வண்டியை இப்படி ஓரமா விடுங்கண்ணே, நான் ஆட்டோ ரெடி பண்ணி தரேன்.
ஆ
தேங்க்ஸ்ண்ணா.
சரி போயிட்டு வாங்க.
சிஸ்டர் எப்போ வராங்கடா?
சீக்கிரமா வந்துருவாடா.
ம்
இப்போ அவங்க அப்பாவும் வீட்டுக்கு வரது இல்லையா, அதான் அப்பாவை பார்க்கணும்னு சொன்னா நானும் அனுப்பி வச்சுட்டேன்.
அப்ப நீ இன்னும் உங்க மாமா கிட்ட பேசலையா?
இல்லடா.
ஏங்க, நம்ம வீட்டுக்கு வெளியில ஆட்டோ சவுண்ட் கேக்குது, போய் யாருன்னு பாருங்க.
சரிம்மா.
ஆ.
யாருங்க?
நம்ம வீட்டுக்கு இல்லம்மா, பக்கத்து வீட்டுக்கு.
சரிங்க.
அண்ணா, என்னாச்சுண்ணா?
ஆ தெரிலப்பா, அதோ பார்க்குறேன்.
என்னடா அது, என்னாச்சு? பைக்கு தான் பிரச்சனை பண்ணுதுன்னு பார்த்தா இப்ப ஆட்டோவுமா? அம்மா, ஏன் உங்க மாமாவை கூப்பிடலன்னு கேட்டேன்.
எப்படிடா பேச? பேசணும்னு நினைச்சாலே வார்த்தை வரமாட்டேங்குது.
ம், என்னமோ போடா, நீ தான் அப்படி இருக்க. உங்க மாமனாராவது இறங்கி வரலாம், அவரும் அப்படி இருந்தாருனா?
ம்
ஏங்க,
என்னம்மா?
நான் அடுத்த வாரம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஏன்?
நீங்களும் அப்பா கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, அப்பாவும் இங்க வர மாட்டேங்கிறாரு. வேற வழியே இல்லைங்க. எனக்கு அவங்கள பார்க்கணும்னு ஆசையா இருக்குங்க.
சரிம்மா.
நாங்க ஒரு வாரம் இருந்துட்டு வருவேங்க.
ஒரு வாரமா?
ஆமாங்க.
என்னடா யோசிக்கிற?
ஒண்ணு இல்லடா.
டேய், என் ஆபீஸ்க்கு புதுசா ஒரு மேனேஜர் வந்திருக்காருடா. வயசான ஆளுடா, தினமும் பிரச்சனை தான்.
ஏண்டா?
அவர் வயசான ஆளா இருக்கிறதால சொல்றதெல்லாம் அர்த்த பழசா இருக்கு. இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு ஒத்து போகவே இல்லை.
உன் பாஸ் தானடா, நீ தானே ஒத்து போகணும்.
ஒத்துதான் போகணும், இல்லைன்னு சொல்லல. ஆனா எல்லா விஷயத்திலையும் மூக்க நுழைச்சுக்கிட்டே இருந்தாருன்னா கொஞ்சமாவது ஃப்ரீடம் கொடுக்கணும்ல. வயசானா அதுக்கேத்த மாதிரி இடத்துல போடலாம். எங்க ஆபீஸ்ல எல்லாருமே யங்ஸ்டர்ஸ், என்னடா செய்ய?
டேய், ஏன்டா இப்படி பேசுற?
வேற எப்படி பேச சொல்ற? இல்லனா அவரு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போயிடலாம்.
ம் ம்
ஏண்டா காசு எவ்வளோன்னு கூட கேட்காம ஏறியாச்சே.
டேய், கடைக்காரர் தானே பிடிச்சு விட்டாரு.
ம், அவருக்கும் ஏதாவது கமிஷன் இருக்கும்னு நினைக்கிறேன்.
டேய், அப்படிலாம் இருக்காதுடா.
டேய், இதுவும் ஒரு பிசினஸ் டெக்னிக் தான்டா.
அவர்கிட்ட தாண்டா நாங்க தினமும் காய்கறி வாங்குறோம்.
இதை விட நல்ல காய்கறி விலை கம்மியா நான் உனக்கு வாங்கி தரட்டுமா?
டேய், கொஞ்ச நேரம் சும்மா இருடா.
நான் உண்மையை தான்டா சொன்னேன்.
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம்.
ம், என்னமோ.
டேய் வாடா.
ம், போ.
ரமேஷ், நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காதப்பா.
சே சே, அப்படிலாம் இல்லக்கா.
நீ ரொம்ப வார்த்தையை விடுற. ரமேஷ், ஒரு மனுஷனோட வாயிலிருந்து வர்ற வார்த்தையை வச்சுதான் அவன் வாழ்க்கையில ஆசிர்வாதங்கள் வரும். நீ வீட்ல பேசுற பேச்சு ரொம்ப தப்பு. அதுவும் உங்க அம்மா கிட்ட பேசுறது ரொம்ப தப்புப்பா. தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான்னு பைபிள் சொல்லுது. நான் உன்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், உங்க அம்மா உன்னை வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு. கொஞ்சம் புரிஞ்சுக்கப்பா. கோபம் ஆத்திரம் வந்த உடனே வார்த்தையை விட்டுடுறோம், அது ரொம்ப தப்பு. நான் உன்னை குற்றப்படுத்த விரும்பல. நான் என்ன சொல்ல வரேங்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். பார்த்து நடந்துக்கப்பா.
சரிக்கா.
ம், பார்த்து வாடா. அண்ணா இந்தாங்கண்ணா.
வேண்டாங்க.
ஏன்?
எவ்வளோன்னு சொல்லுங்கண்ணே.
இல்ல வேண்டாம்ப்பா.
எதுக்கு வேண்டாம்?
இல்ல தம்பி வாங்க வேணான்னு சொல்லிட்டான்.
தம்பியா?
ஆமாப்பா, காய்கறி கடை வச்சிருக்கிறது என்னோட புள்ளதான், நான் அவனோட அப்பா. கவலைப்படாதீங்கப்பா, நீங்க பேசுனதை நான் ஒன்னும் தப்பா நினைக்கல.
சாரிங்க, எதையும் மனசுல வச்சுக்காதீங்க.
நான் எதையும் மனசுல வைக்கல தம்பி. வார்த்தையில நிதானம் வேணும்பா. நாக்குல எலும்பு இல்லைன்றதுக்காக எதையும் பேச முடியாது.
உங்களோட வயசுல மூத்தவங்கள நீங்க மரியாதை இல்லாம பேசுறது தப்புப்பா. அது அவங்கள பாதிக்காது, உங்களை தான் பாதிக்கும். வார்த்தையை விடாதீங்க. விதை நெல்ல போட்டா அள்ளிடலாம், வாயிலிருந்து வந்த வார்த்தைய அள்ள முடியாது. சொல்லணும்னு தோணுச்சு, தப்பா இருந்தா மன்னிச்சிருங்கப்பா.
என்னை மன்னிச்சிருங்கண்ணா, நான் தான் தேவையில்லாம வார்த்தையை விட்டுட்டேன்.
சரிப்பா, நான் கிளம்புறேன்.
ம்.
தம்பி.
அண்ணா,
உங்க வாழ்க்கையில நான் தலையிடக்கூடாது, இருந்தாலும் சொல்லணும்னு தோணுச்சு.
சொல்லுங்க அண்ணா.
உங்க மாமா கிட்ட பேசிடுங்க.